இந்த வீடியோவில் திருப்பதியில் பெருமாளை இலவசமாக நிதானமாக எப்படி நம்ம தரிசனம் பண்ண முடியும், திருப்பதியிலே தங்கி தினசரி பஜனை, யோகா, தியானம் போன்ற ஒரு அற்புதமான ஆன்மீக அனுபவத்தை எப்படி பெறுவது, இந்த ஒரு அற்புதமான அனுபவத்தை நீங்கள் பெறணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் திருப்பதியில் செய்ய வேண்டியது ஸ்ரீவாரி சேவா. இந்த ஸ்ரீவாரி சேவா மூலம் திருப்பதியிலே நீங்கள் இலவசமாக ஒரு வாரம் தங்கி 8வது நாள் பெருமாளை நிதானமாக தரிசனம் பண்ணலாம். 3 வேளை உணவும் இலவசம். அதை தவிர நீங்கள் 8வது நாள் வெளியில் வரும்போது 3 லட்டுகள் ஒன்று ஒன்றும் 10 ரூபான்ற கம்மி ரேட்டில் உங்களுக்கு தருவாங்க. அது எல்லாத்துக்கும் மேலே ஒரு அற்புதமான ஆன்மீக அனுபவத்தை உங்களுக்கு அங்கே நடத்தப்படும் பஜனை, யோகா, தியானம் போன்ற பயிற்சி வகுப்புல உங்களுக்கு தருவாங்க. இந்த ஸ்ரீவாரி சேவையில் எப்படி பங்கு கொள்வது, அதற்கான சிஸ்டம் என்ன, ப்ரொசீஜர் என்ன, அதை தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம் நண்பர்களே. திருப்பதி திருமலையில் இறைவன் ஸ்ரீ வெங்கடேஸ்வரனின் திருக்கோயிலில் பக்தர்களுக்கு நீங்கள் சேவை செய்ய விரும்பினீங்கன்னா அதற்கான ஒரு அற்புதமான சேவா திட்டம் தான் ஸ்ரீவாரி சேவா. பக்தர்களுக்கு நீங்கள் செய்யும் சேவை இறைவனுக்கே செய்த சேவையாக அங்கே கருதப்படுகின்றது. 25 ஆண்டுகளுக்கு முன்பு 2000 வருஷத்துல தான் இந்த ஒரு அற்புதமான ஸ்ரீவாரி சேவான்ற திட்டத்தை திருமலையில திருப்பதி தேவஸ்தானம் தொடங்கினாங்க. இதனுடைய ஒரு முக்கிய நோக்கம் என்னன்னா பக்தர்களுக்கு சிறந்த அனுபவத்தை அளிக்க உதவுவது. இந்த சேவையில் பங்கேற்பது இறைவன் ஸ்ரீ வெங்கடாச்சலபதிக்கே நேரடியாக சேவை செய்வதற்கு சமம் என்று கருதப்படுகின்றது. இன்னைக்கு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே தனிப்பட்ட தன்னார்வலர்கள் இந்த ஒரு புனித பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸ்ரீவாரி சேவை மூலம் பக்தர்களுக்கு உணவு வழங்குவது, கோவில் பணிகளில் உதவுவது போன்ற பல வகை சேவைகளை நீங்கள் செய்யலாம். இது ஒரு ஆன்மீக அனுபவம் மட்டுமில்லை, உங்கள் மனசை அமைதியாக்கி பக்தியால் அப்படியே நிரம்ப வைக்கும். இந்த ஸ்ரீவாரி சேவா திட்டம் மூலம் நீங்கள் அங்கே போய் என்னென்ன சேவைகளை செய்யலாம்? நம்பர் 1, அன்னதான சேவை. பக்தர்களுக்கு எந்நேரமும் அங்கே இலவச உணவு பரிமாறப்படுகின்றது. அந்த உணவு தயாரிக்கிறதுல மற்றும் பரிமாறுறதுல நீங்கள் உங்கள் சேவையை செய்யலாம். நம்பர் 2, லட்டு பிரசாத சேவை. திருப்பதியில் பல ஆயிரக்கணக்கான லட்டுகள் ஒரு ஒரு நாளும் சேல்ஸ் ஆகுது. அந்த விநியோகத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். 3, பராக்கமணி சேவை. தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் லட்சக்கணக்கான பணத்தையும் இதர பொருட்களையும் திருப்பதி உண்டியல்ல போடுறாங்க. அந்த மாதிரி போடப்படும் பொருட்களையும் பணத்தையும் பிரித்தெடுத்து அதை எண்ணி வைக்கிற வேலை தான் பராக்கமணி வேலை. நீங்கள் அதில் அந்த ஒரு சேவையின் மூலம் அந்த கவுண்டிங்கில் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். 4வது, கண்காணிப்பு, அதாவது விஜிலன்ஸ் வேலை. திருப்பதியில் எந்நேரமும் கூட்டமாக இருக்கும். அந்த கூட்ட நெரிசலை ஒழுங்குபடுத்துறது மற்றும் வரும் பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்கிற ஒரு அற்புதமான சேவையை நீங்கள் அங்கே செய்யலாம். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா மருத்துவ சேவை.
நிறைய மருத்துவ முகாம்கள் அங்கங்கே நடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கும். அங்கே வந்து நீங்கள் அங்கே இருக்கிற டாக்டர்களுக்கும் நர்ஸுகளுக்கும் ஹெல்ப் பண்ணி பக்தர்களுக்கு உதவலாம். ஆறாவது சேவை தோட்ட பராமரிப்பு. கோவில் தோட்டங்களை நம்ம வந்து ஹெல்ப் பண்ணி நர்சிங் மூலம் பராமரித்து சேவை செய்யலாம். ஏழாவது மிக முக்கியமானது பயணிகளுக்கான வழிகாட்டுதல். பக்தர்கள் தரிசனம் மற்றும் வரிசையை பற்றி நம்ம வந்து வழிகாட்டணும். எட்டாவது கல்யாண கட்டா சேவை என சொல்லப்படும் மொட்டை அடிக்கிற இடத்துல வர்ற மக்களை ஒழுங்குபடுத்தி உதவுறது. ஒன்பதாவது புக் ஸ்டால், அதாவது புத்தக கடையில் சேவை. TTD நிறுவனத்துக்கு நிறைய புத்தகங்கள் வெளியிடுறாங்க. அந்த புத்தகங்கள் விற்பனையில் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். இதை தவிர கோவில் சார்ந்த பல பணிகளை நீங்கள் ஈடுபடலாம். ஒவ்வொரு சேவையும் உங்கள் இந்த ஆன்மீக பயணத்தில் இறைவனோடு இணைக்கும் ஒரு அற்புதமான அனுபவத்தை தரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இந்த ஸ்ரீவாரி சேவையில் பங்கேற்பது எப்படி, அதற்கான என்ன தகுதி என்பது தான். இந்த ஸ்ரீவாரி சேவைக்கு அப்ளை பண்ணுறவங்க ஒன்லி ஹிந்துவாக இருக்கணும், வயது 18க்கு மேலே இருக்கணும், 60க்கு உள்ளே இருக்கணும், உடல் மற்றும் மனதளவில் நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த சேவைக்கு வரவங்க ஸ்ட்ரிக்டாக ட்ரெஸ் கோடு ஃபாலோ பண்ணணும். ஆண்கள் வந்து வெள்ளை சட்டை அல்லது வெள்ளை பேண்ட் அணிஞ்சு வேட்டி அணிய வேண்டும். பெண்கள் ஆரஞ்சு புடவை, அதில் பார்த்தீங்கன்னா மரூன் பார்டர் இருக்கும், அந்த புடவை தான் அணியணும். இதை வந்து ஒரு குழுவாக அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எளிதில் இந்த சேவைக்கான வாய்ப்பு கிடைக்கும். பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 10 பேர் கொண்ட குழு தேவை. சேவை நாட்கள் என்பது 7 நாள்லேருந்து 11 நாட்கள் வந்து ஒரு வருஷத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த பணிகளை நீங்கள் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதோ நான் காமிக்கிற இந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த திருப்பதி தேவஸ்தான வெப்சைட் மூலம் நீங்கள் உங்கள் டீட்டெயிலாம் கொடுத்து அப்ளை பண்ணலாம். அதற்கான தேதி என்னைக்கு போய் நீங்கள் வேலை செய்ய விரும்புகிறீங்க, என்ன மாதிரி சேவையை நீங்கள் செய்ய விரும்புகிறீங்கன்றதை அதில் பதிவிடணும். எனக்கு அதெல்லாம் தெரியாதுப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நேராக திருமலையிலே போயிட்டு அங்கே இருக்கிற RTC bus ஸ்டாண்டில் ஸ்ரீவாரி சேவா சதனில் பதிவு பண்ணிக்கலாம். என்னால் இமிடியேட்டாக நேரடியாக போக முடியாது, அதே போல் வந்து ஆன்லைனிலும் பதிவு பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதோ நான் சொல்கிறபடி இந்த ஒரு அட்ரஸுக்கு நீங்கள் கடிதம் மூலம் இன்ஃபார்ம் பண்ணலாம். உங்கள் பெயர், முகவரி, இதர விவரங்கள்லாம் போட்டுட்டு இதோ நான் காண்பிக்கிற அட்ரஸ்க்கு அனுப்புங்க. திருப்பதி திருமலா தேவஸ்தான நிர்வாக கட்டிடம், KT road, Tirupati 517501. நீங்கள் யாராவது அங்கே தொடர்பு கொண்டு பேசணும்னு நினச்சிங்கன்னா இதோ நான் காண்பிக்கிற இந்த 2 நம்பர்களில் பேசுங்க. அப்ளை பண்ணும்போது உங்களுடைய ஃபோட்டோ, ஆதார் கார்டு டீட்டெயிலெல்லாம் கொடுக்கணும். அதை தவிர கையில் வச்சுருங்க. திருப்பதி போகும்போது அது தேவைப்படும். இந்த திருப்பதி ஸ்ரீவாரி சேவையில் உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அதை பற்றி இப்போ பார்ப்போம். நம்பர் 1, இலவச தங்குமிடம். ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக இலவச தங்குமிடம், பிற வசதிகள் உள்ளன. ஸ்ரீவாரி சேவா நீங்கள் ஆரம்பித்து 8வது நாளில் சுபத்தா வாயில் வழியாக நீங்கள் நேராக போயிட்டு இறைவனை தரிசனம் பண்ணலாம். மூன்றாவது லட்டு பிரசாதம். ஒரு லட்டு 10 ரூபாய் என்ற விலைக்கு உங்களுக்கு 3 லட்டுகள் வழங்கப்படும். நான்காவது இலவச உணவு. ஐந்தாவது ஒரு அற்புதமான ஆன்மீக அனுபவம். உங்களுக்கு இங்கே வந்து தினசரி பஜனை, யோகா, தியானம் போன்ற பயிற்சி வகுப்புகள் நடத்துகிறாங்க. திருப்பதி திருமலையில் தன்னார்வ பணி செய்வது உங்கள் ஆன்மீக பயணத்தை மேலும் புனிதமாக்கும். ஸ்ரீவாரி சேவையில் பங்கேற்க நீங்கள் உடனே விண்ணப்பிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை தவிர நிறைய ஆன்மீக பதிவுகள் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவோடு அடுத்த வீடியோவில் காண்கிறேன்.